சபையை கும்பிட்டு வர்றதுனால அருள் வரப்போறது இல்லை, சன்மார்க்க சித்தி அடைய போறது இல்லை. அதை நம்முள்ளே விளங்கி நம்முள்ளே விளங்கச் செய்ய வேண்டும், நம்ம ஆன்ம சபையிலே விளங்கச் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்தது அவர் சொல்றது உண்மை ஒண்ணு. என்ன உண்மைன்னா, இந்த சன்மார்க்கிக்கு இந்த சங்கிலி எடுத்து கழுத்துல போட்டுக்கிறது, கண்ணில் ஊத்திக்கிறது, இதெல்லாம் சன்மார்க்கத்திற்கு மரபல்ல, மரபல்ல, அது மரபல்ல. ஏன்னா சன்மார்க்கங்கிறது எல்லா உயிர்கள் தான் கடவுள். இங்க உயிர்கள்லாம் உயிருக்கு உயிராக இருக்கின்ற இயக்கம். அந்த ஜோதி, ஜோதி அந்த விளக்கு போன்று அந்த ஜோதி விளங்குகிறது ஒவ்வொரு உயிரும். அதை எண்ணி இன்புற்றுதல், அதற்கு உபகாரம் செய்தல், உத்தரம் செய்யாமல் இருத்தல், அதை ஏற்றி வழிபடுதல் மனதுள்ள, இதுதான் சன்மார்க்க நிலையே தவிர சங்கிலி எடுத்து காட்டுல போட்டுக்கிறது, ஒத்திக்கிடுறது, இதெல்லாம் மூடம். அது சமயவாதிகள் இந்த படியில முட்டிக்கிடுறது, பதியை தொட்டு தொட்டு கும்பிடுறது, அந்த சாமிக்கு அபிஷேகம் பண்றது, தேன அபிஷேகம் ஊத்துறது, இதெல்லாம் சமயவாதிகள் வேலை. அதனால ஜடத்திலே நீங்கள் இறைவனை காணாதீர்கள், உயிர்ப்பிலே உயிரிலே காணுங்கள் என்பதுதான் சன்மார்க்கம். இந்த ஆழ சிந்தித்து நாம் எடுத்துக்கிடணும். இப்ப விழிப்புணர்வு சன்மார்க்கம் வருது. அதான் ஒரு சின்ன பையன் இளவயசா இருந்தாலும் உடைக்கிறார், இதை ஏண்டா போட்டு ஒத்திக்கிட்டு கழுத்துல எடுத்து மாட்டிக்கிட்டு நிக்கிறியா, கர்மாந்திரம், இன்னமும் உங்களுக்கு சன்மார்க்கிக்கு புரியலையா அப்படின்னு. அது சமயத்துக்கு தான் இந்த மூர்த்தி தீர்த்தம் தலமெல்லாம். சன்மார்க்கிக்கு எங்கும் ஏகமும் இறைவன் தான், ஏகமும் ஏக உயிரும் இறைவன் தான். இதை கருத்திலே கொண்டு நாம் மேலும் மேலும் ஆன்மலாபம் அடைய முயற்சிக்க வேண்டும் என வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Please kindly like, share, subscribe our channel, dear all. அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. பொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக.